அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசுக்கு தங்கு தடையில்லாமல் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். நம்ம இருக்கக்கூடிய வீட்டில் பிரச்சனைகள், துன்பங்கள், பல்வேறு விதமான சிக்கல், நெருக்கடிகள் இதெல்லாம் நீங்கி ஒரு அமைதியையும் ஒரு ஆஸ்வாசத்தையும் நம்ம இருக்கக்கூடிய இடம் நமக்கு தரணும்னு விரும்புகிறோம். நீங்களும் விரும்புகிறீங்க, நானும் விரும்புகிறேன், உலகத்தில் எல்லாரும் விரும்புகிறோம். இதற்கான ஒரு அதி அற்புதமான தீர்வாக நமக்கு அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை கற்றுத் தந்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த காணொலியிலே அந்த துவாவை தான் நான் பார்க்க போகிறோம். கட்டாயமாக இறுதி வரை பாருங்கள், மிகச்சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சையதுனா அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வர்றாங்க. இந்த ஹதீஸ் நசாயி ஷரீஃபிலே, சுனன் நசாயிலே பதிவாக இருக்கிறது. அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்துட்டு, பொதுவாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒது செய்தார்கள் என்றால் அந்த தண்ணியை எடுத்து கொடுக்கறதுக்கு பல பேர் போட்டி போடுவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த உடம்பிலிருந்து உறுப்புகளை எல்லாம் கழுகுவாங்கல்ல, ஒதுன்றது ஒரு குறிப்பிட்ட சில உறுப்புகளை வந்து சுத்தம் செய்கிறது தானே. அந்த உறுப்பிலிருந்து கழுகிய நீர் கீழே விழாத அளவுக்கு சஹாபாக்கள் போட்டி போட்டுக் கொள்வாங்களாம். அந்த தண்ணீர் எடுத்து தங்க கையில் பூசிக்குவாங்களாம், முகத்தில் பூசிக்குவாங்களாம். ஏன்னா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடலிலிருந்து பிரிந்து வந்த நீராச்சே, அது பரக்கத்தான பாக்கியமான நீராச்சே. எனவே அப்படி போட்டி போட்டுக்குவாங்களாம். அப்போது அந்த தண்ணியை எடுத்து கொடுக்கறதுலையும் முந்திக்கிட்டு போட்டி போட்டு நிற்பாங்க சஹாபாக்கள். அந்த தண்ணி மேலேருந்து அவங்க உடலில் பட்டு வடிஞ்சு வரும் பொழுதும் அந்த தண்ணியை வாங்குறதுக்கும் போட்டி. அப்படி ஒரு நாள் பாக்கியம் கிடைத்தது அபு மூஸா அஷ்அரி ரலியல்லாஹுக்கு. என்ன பாக்கியம்? தண்ணீர் எடுத்து கொடுக்கக்கூடிய பாக்கியம். அதனால தான் இந்த துவாவும் நமக்கு கிடைச்சது. அந்த பாக்கியம் அபு மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு கிடைத்ததுனாலே தான் இந்த துவாவையும் அவர்களே இந்த ஹதீஸை நமக்கு சொல்லித் தர்றாங்க. ரசூலுல்லாவுக்கு நான் தண்ணி மொந்து கொடுத்தேன், நபிசுல்லாஸ் அவர்கள் அந்த தண்ணீரை வைத்து ஒது செஞ்சாங்க. ஒது செஞ்சு முடித்த உடனே அவங்களுடைய நாவு அப்படி முணுமுணுத்தது. என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி நான் காதை கொஞ்சம் கூர்மையாக்கி கேட்டேன். ஒரு 3 முக்கியமான துவா செஞ்சாங்க. மூணுமே ரொம்ப நம்ம வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமானது இந்த மூணுமே. அந்த 3 முக்கிய துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். என்ன செஞ்சாங்க? அல்லாஹு மக்ஃபிர் லி தம்பி வவஸ்ஸி லி ஃபீ தாரி வபாரிக் லி ஃபீ ரிஸ்கி. அல்லாஹு அக்பர். எவ்வளவு அற்புதமான ஒரு செய்தியை அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னதாங்கன்னு சொல்லி ரசூல் சொன்னாங்க. அந்த துவா, அந்த ஒது செஞ்சு முடிச்ச உடனே, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பாயாக. ஃபர்ஸ்ட் ஒன், அல்லாஹு மக்ஃபிர் லி தம்பி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. அடுத்து துவா செஞ்சாங்க, வவஸ்ஸி லி ஃபீ தாரி, என்னுடைய வீட்டை, நான் தங்கியிருக்கக்கூடிய இடத்தை விசாலப்படுத்துவாயாக.
மூணாவது, வபாரிக் லீ ஃபி ரிஸ்கி, எனக்கு நீ தரக்கூடிய ரிஸ்கிலே பரக்கத் செய்வாயாக. இந்த மூணு துவாவும் ஓதுனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்ன இன்ன மாதிரிலாம் துவா செஞ்ச மாதிரி எனக்கு கேட்டுச்சே, ஆமாதானான்னு கேட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆமாதான், இது கேட்க வேண்டிய இடம், இந்த இடத்தில் இந்த மூன்றையும் கேட்க வேண்டும் என்பது அவசியம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. இதனால பல பரக்கத்துகளும் பலன்களும் கிடைக்கும் என்பதை நான் நபியிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட இந்த துவாவின் மூலமாக புரிந்து கொண்டேன் என்று ஹஸரத் சையதுனா அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. பாருங்க அன்புக்குரிய சகோதரர்கள், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவது எல்லாருக்கும் தேவை தானே, உங்களுக்கும் தேவை, எனக்கும் தேவை. ஏன்னா அவ்வளவு பாவம் மூட்டை நம்மகிட்ட இருக்குல்ல. அதே மாதிரி நம்ம இருக்கக்கூடிய வீடு நமக்கு அமைதியை தரணும், நிம்மதியை தரணும், ஆசுவாசத்தை தரணும், விசாலத்தை தரணும் இல்லையா? வீட்டினுடைய இடமும் விசாலமாக இருக்க வேண்டும், வீட்டிலே வசிக்கக்கூடிய நபர்களுடைய உள்ளங்களும் விசாலமாக இருக்கணும். இன்னைக்கு நிறைய நபர்களுடைய வீடுகள் விசாலமாக இருக்குது, யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன். வீடுகள் நிறைய இடங்கள்ல விசாலமாக இருக்குது, ஆனால் உள்ளங்களெல்லாம் குறுகி போச்சு, உள்ளங்கள் எல்லாம் இறுகி போச்சு, அதில் வந்து இடமில்லாத அளவுக்கு நெருக்கடி இருக்குது இல்லையா? ரசூலுல்லாஹ் வீட்டினுடைய விசாலத்தையும் கேட்டாங்க, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுடைய உள்ளங்களுடைய விசாலத்தையும் கேட்டாங்க. அமைதி, ஏன்னா விசாலத்தன்மை எங்கே வருதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அமைதி வந்துடும் இல்லையா? அப்போ அந்த அமைதிக்கு அது முக்கியமான ஒரு காரணமாக அது இருக்கிறது. மூணாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவிலே கேட்டார்கள், வபாரிக் லீ ஃபி ரிஸ்கி, யா அல்லாஹ், நீ எனக்கு தரக்கூடிய ரிஸ்கில் நீ பரக்கத் செஞ்சிரு. ரிஸ்கின் பரக்கத் என்பது ரொம்ப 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 அவசியம் இல்லையா? நிறைய நபர்கள் இன்னைக்கு நினைச்சிட்டு இருக்கோம், நிறைய கை நிறைய சம்பாதிக்கணும். நீங்க சொல்லும்போது அப்படிதான் சொல்றோம், பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், கை நிறைய சம்பாதிக்கிறாரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு, 6 டிஜிட்ல வந்து சம்பளம் வாங்குறாரு இல்லையா? இன்னைக்கு டிஜிட்டுகளை வச்சு தான் மாப்பிள்ளை தேர்வே நடக்கிறது. எத்தனை டிஜிட்ல சம்பளம் வாங்குறாரு? 4 டிஜிட்டா, 5 டிஜிட்டா, 6 டிஜிட்டா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இன்னைக்கு இருக்கிறது. அந்த டிஜிட்டுகளை வைத்து தான் நாம் முடிவு செய்கிறோம் பல இடங்களிலே. ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. உள்ளபடியே வாழ்க்கையின் நிம்மதியும் ஆனந்தமும் எங்கே இருக்கிறது? நமக்கானதிலே பரக்கத் கிடைத்து விட்டால் நிம்மதி கிடைத்துவிடும். நமக்கான அமால்களிலே பரக்கத் கிடைக்கணும், நம்மளுடைய நிம்மதியில பரக்கத் கிடைக்கணும், நம்முடைய வருமானத்தில், தொழிலில், வியாபாரத்தில் பரக்கத் கிடைக்கணும். நிறைய ஓஹோன்னு கொட்டி கொட்டி மழையா காசு கொட்டுற அளவுக்கு இருக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் கிடைத்ததில் பரக்கத் கிடைத்தால் போதும். எனவே தான் ரசூலுல்லாஹ் அதிகமாக தான் ரசூலுல்லாஹ் எங்கேயுமே கேட்க மாட்டாங்க. பாருங்க, எனக்கு அதிகமாக கொடுன்னு கேட்கல, யா அல்லாஹ் நீ கொடுத்ததில் பரக்கத்தை கொடுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஒது செஞ்சதுக்கு பின்னாடி இனிமேல் நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் தொழுகைக்கு ஒது செஞ்சாலும் சரி, குர்ஆனை தொழுவதற்கு ஒது செஞ்சாலும் சரி, இன்ன பிற தேவைக்காண்டி ஒது செஞ்சாலும் சரி, செஞ்சு முடிச்சுன்னு இந்த மூணையும் கேட்டுருங்க. அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பும் ஹோல்சலாக கிடைத்துவிடும், உங்களுடைய வீட்டினுடைய அமைதியும் நிம்மதியும் விசாலத்தன்மையும் கிடைத்துவிடும். மூன்றாவது நமக்கான ரிஸ்கினுடைய பரக்கத்தையும் அல்லாஹ் கொடுத்து விடுவான். மறுமுறையும் சொல்லிக் கொள்கிறேன், அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பாயாக. வவஸ்ஸிஅ லீ ஃபீ தாரி, யா அல்லாஹ் என்னுடைய வீட்டை விசாலப்படுத்துவாயாக, இதில் இருக்கக்கூடிய நபர்களுடைய உள்ளங்களை விசாலப்படுத்துவாயாக, அமைதிப்படுத்துவாயாக. வபாரிக் லீ ஃபீ ரிஸ்கி, யா அல்லாஹ் எனக்கு தரக்கூடிய ரிஸ்கிலே நீ பரக்கச் செய்வாயாக. வல்ல அல்லாஹ் இந்த மூன்றையும் நிறைவாக பெற்ற நன்மக்கள் கூட்டத்திலே உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் சேர்த்தல் புரிவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.